வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் நாற்பத்து ஒன்று செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். போட்டியும் போர்களும் தவிர்க்க முடியாது என்று அழிவை நோக்கி வேகமாகச் சென்றிருக்கும் உலகில் இந்தியா ஜாதி மத கட்சி இன என்ற அனைத்து வேறுபாடுகளையும் கடந்து ஒற்றுமையால் அன்பாக வாழ்ந்து முன்னேற்றத்தையும் காண முடியும் என்று உலகிற்கு உணர்த்த வலுவாக கட்டமைக்கப்பட்டு வருவதே நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாயம் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. அரசமைப்பு சாசனத்தின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டில் அதை மக்கள் சாசனமாக மலர செய்ய நல்லோர் வட்டம் உறுதி. ஓராண்டு பயணத்தின் தொடக்க விழா அதே நாள் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று அரங்கூர் ஊராட்சியில். அரசமைப்பு சாசனம் நடைமுறைக்கு வந்து எழுபத்து ஐந்து ஆண்டுகள் கடந்தும் மக்கள் அதை அறிந்திருக்காததால் மக்கள் உண்மையான சுதந்திரத்தை இன்னமும் காணவில்லை. ஆகவே இனியும் தாமதிக்காமல் உலகத்திற்கே வழிகாட்டும் சக்தி படைத்த அந்த மகத்தான அரசமைப்பு சாசனத்தை மக்கள் சாசனமாக மக்கள் அறிய செய்ய மக்களிடையே கொண்டு சேர்க்கும் ஓராண்டு பயணத்தின் தொடக்க விழா தமிழகத்தில் நம்பிக்கை பஞ்சாயத்துகளில் ஒன்றான கடலூர் மாவட்டம் அரங்கூரில் காலை சரியாக பத்து மணிக்கு நடைபெறவிருக்கிறது. மக்கள் வழிகாட்டி பேராசிரியர் திரு பழனித்துரை, மக்கள் அரசியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு ஹக்கீம் ஆகியோர் அது பற்றி விரிவாக பேசவிருக்கிறார்கள் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். அக்னி ஸ்டீல் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு. இந்தியாவில் புகழ்பெற்ற தொழில் நிறுவனமான அக்னி ஸ்டீல்ஸ் நவம்பர் இருபத்து ஆறு எழுபத்து ஐந்தாவது அரசியல் சாசன தினத்தை முன்னிட்டு சமத்துவ சமுதாயத்தை நோக்கி பயணிப்போம் என்று போஸ்டர் வெளியிட்டு தொழில் நிறுவனங்களின் சமூக பொறுப்பிற்கு வழிகாட்டியாக திகழ்கிறது. மாணிக்க மாணவர்கள் தரிசன யாத்திரை தொடர்கிறது. சென்னை அசோக் நகர் பள்ளி சம்பவத்தை தொடர்ந்து அரசு பள்ளிகளில் மாணிக்க மாணவர் கண்டறிதல், பள்ளிகளில் அவர்களின் வியக்கத்தக்க பொறுப்பான செயல்பாடுகளுக்கு சவால்கள் ஏற்பட்டுள்ள சூழலில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்லம்பட்டு கிராமத்தைச் சுற்றிலும் உள்ள ஐந்து பள்ளிகளின் நல்லாசிரியர்களின் பங்களிப்புடன் நூற்றி எட்டு மாணவர்களின் அலைபேசி எண்களை கண்டறிந்து மாணவர்கள் அவர்களின் பெற்றோர்களிடம் திரு இளையராஜா மற்றும் மாணிக்க மாணவர் வாசு ஆகியோர் மாணிக்க மாணவர் திட்டம் பற்றி விரிவாக எடுத்து கூறினர். அதிலிருந்து அடுத்த நாள் நவம்பர் இருபத்து நான்கு செல்லம்பட்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற மாணிக்க மாணவர்களை கண்டறியும் கலந்துரையாடலுக்கு அறுபத்தி எட்டு மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி அந்த கலந்துரையாடல் பதினொன்று மணிக்கு தொடங்கி ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை இரண்டே முக்கால் மணி நேரம் நீடித்தது. அதாவது பள்ளி கணக்கில் நான்கு பிரீடுகள்.
இடையில் ஒரு மாணவரும் எந்த காரணத்திற்காகவும் எழுந்து செல்லவில்லை என்பதும், அவர்கள் அந்த அளவிற்கு அதில் ஈடுபாட்டுடன் பள்ளிக் கல்வியில் முழுமைப்படுத்திக் கொள்வது, தனித்திறமையின் முக்கியத்துவம், அதை வளர்த்து கொள்ளும் முறை, அதே போன்று அன்றாட வாழ்க்கையில் நற்பண்புகளின் அவசியம், அதன் அனுபவங்கள், எவையெல்லாம் நற்பண்புகள், தலைமை பண்பின் அவசியம், அதை வளர்த்து கொள்ளும் முறை, அனைத்திற்கும் மேலாக சமூகம், நாடு பற்றிய பார்வை, கண்ணோட்டம், அதில் மாணவர்களின் பொறுப்பு என நூற்றுக்கும் மேற்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு அவைகளின் அடிப்படையில் கலந்துரையாடல் நடைபெற்றதே அவர்கள் சுவாரஸ்யமாக அதில் ஈடுபட்டதற்கு காரணம். நிறைவாக மாணவர்கள் தங்களது பின்னூட்டத்தில், குறிப்பாக எட்டாம் வகுப்பு மாணவன் ஜெயச்சந்திரன், முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தொடங்கி, என்னை நான் மேலும் மேம்படுத்திக் கொள்வதற்காகவும் நாட்டிற்கும் நான் பயன்பட ஒரு புதிய சிந்தனை இன்று கிடைத்ததாகவும் கூறினார்.
முதல்ல இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற மாணவர்கள்கிட்ட எவ்வளோ உத்வேகம், உள்ளார அவங்களுக்குள்ள எவ்வளோ திறமை இருக்குது, எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வர்றதுக்கான இந்த நிகழ்ச்சிக்கு முதல் முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா மாணவர்கள்கிட்ட எவ்வளவோ கேள்வி கேட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற இன்ஸ்பிரேஷன், அவங்களுக்குள்ள என்ன தைரியம், அவங்களுக்குள்ள இருக்கிற கிரியேட்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே வெளில கொண்டு வந்திருக்கிறாரு. அவங்களுக்கு நன்றி நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே வந்திருக்கிற மாணவர்கள் சொல்கிற எல்லா எல்லாத்தையும் நான் கேட்டபடி நான் கேட்டதில் இவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
வெள்ளைக்காரங்க வந்து நம்மளை ஆட்சி செஞ்சப்ப நம்மள்ட்ட இருந்த எல்லா பொருளாதாரத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம இந்த உலகத்தில் பொருளாதாரத்தில் அஞ்சாவது இடத்துக்குள்ள இருக்கோம் சார்.
சமூகத்தை பத்தி நிறையா பொறுப்பு எனக்கு வந்திருக்கு இந்த நிகழ்வு வந்ததுனால. நம்ம மட்டும் நினைச்சா பத்தாது, நம்மள மாதிரி இருக்க ஒவ்வொரு மாணவரோட மனசுலயும் இந்த மாதிரி இடத்த பதிக்கணும். அவங்க நினைச்சா நம்ம இந்தியாவை எங்கேயோ கொண்டு போயிடலாம். அவங்களும் நினைக்கணுன்றதான் இந்த தருணத்துல.
இந்த நிகழ்வில் பார்வையாளராக கலந்து கொண்ட எஸ் எம் சி துணைத் தலைவர் திருமதி வளர்மதி, உறுப்பினர் திருமதி ரஞ்சிதா ஆகியோர் தமது பின்னூட்டத்தில் கூறும்போது, சிறிது நேரம் பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்திருந்தோம், சிறிது நேரத்திலேயே நாங்களும் மாணவர்களாக ஆகிவிட்டோம் என்றதும் இந்த உரையாடலில் பேசப்பட்ட கருத்துக்கள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதே கவனிக்கத்தக்கது.
ஜுரம் எப்படியாவது வந்துட்டு அட்டன் பண்ணிட்டு போயிடலான்ட்டு இருந்தேன். என்னால போறதுக்கு மனசு வரல.
இறுதியாக பதிமூன்று மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இவர்களுக்கு விரைவில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறவிருக்கும் விழாவில் மாணிக்க மாணவர் விருது வழங்கப்படும். இந்த பதிமூன்று மாணவர்கள் மற்றும் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் தங்களை உயர்த்தி கொள்ளவும் சமூக பார்வையை பெறவும் காரணமாயிருந்த இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்தது செல்லம்பட்டு அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் நல்லோர் வட்டம் திரு மணிகண்டன், இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் மாணிக்க மாணவர் வாசு ஆகியோர் என்று திரு இளையராஜா தெரிவித்தார்.
எழுபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மக்களிடம் கொண்டு சேர்க்கப்படுகிறது அரசமைப்பு சாசனம். அரசமைப்பு சாசனம் எழுபத்து ஐந்தாவது ஆண்டில் அதை மக்கள் சாசனமாக மக்களிடம் கொண்டு சேர்க்க நல்லோர் வட்டம் களமிறங்கியுள்ளது. நவம்பர் இருபத்து மூன்று அன்று ஈரோடு மாவட்டம் அந்தியூர் ஒன்றியம் மைக்கேல் பாளையம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மக்களுக்கு தெரிவிக்க நல்லோர் வட்டம் திரு சக்திவேல், திரு மகேந்திரன் ஆகியோர் அரசமைப்பு சாசனம் முகப்பு வாசகத்தை போட்டோ பிரிண்ட் எடுத்து ஊராட்சி செயலரிடம் அளித்து தொடங்கினார்கள். இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் ஹேமலதா திருப்பூர். திருப்பூரில் நல்லூர் வட்டத்தின் மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா, சமூக செயல்பாட்டாளர் திருமதி உஷா அவர்களது இல்லத்தில் அவரது கணவர் திரு சண்முகம், நண்பர் திரு ரவிக்குமார் ஆகியோரை சந்தித்து லட்சிய சமுதாய கட்டமைப்பு பணிகளை பகிர்ந்து கொண்டார். அடுத்ததாக கோவை சிறகுகள் அமைப்பின் சிவானந்தம் அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகளை தெரிவித்தார். இதுபோன்று குழந்தைகளுடன் குழந்தையாக இருக்க முடிந்தால் அது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, அப்படி இருப்பவர்களுமே பாக்கியசாலிகள். ஆம், பாராட்டுக்குரியவர்கள். முகவரி சிவாவிற்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.